Hello guys, welcome back to our channel Rajasekarbalaedu. Tamil Nadu Government Arts and Science Colleges UG Admission 2025க்கான application portal வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் இந்த வருஷம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் வந்து போடணும். அதுக்கு தான் tngasa.in அப்படின்னு அப்ளிகேஷன் போர்ட்டல், அதாவது வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மூலமாக எல்லாமே அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. 8ஆம் தேதியே ஓப்பன் ஆயிடுச்சு, அப்ப இருந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 27ஆம் தேதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு 3 டேஸ் இருக்கு. ஸோ இந்த அப்ளிகேஷன் போடாதவங்களுக்காக ஒரு முக்கியமான ஒரு தகவல் இந்த வீடியோ மூலமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். அதனால இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா எல்லாமே கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுதான் போட்டிருப்பீங்க, எல்லாம் லேர்ன் பண்ணி தான் போட்டிருப்பீங்க, தெரிஞ்சவங்களை கூட வச்சுக்கிட்டு தான் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி இதுக்கு முந்தின வருஷமெல்லாம் நம்ம சேனல்ல இருந்து அட்மிஷனுக்காக நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். கடந்த 2020ல இருந்து 2024 வரைக்கும் நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். அதையும் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ I know that. அதனால அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. இன்னும் யாராவது அப்ளிகேஷன் போடாமல் இருந்தா, இல்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்காக அட்மிஷன் போடலாமா வேண்டாமான்னு டைலமால இருந்திருப்பாங்க, பிரைவேட் காலேஜில் ஜாயின் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருப்பாங்க. இப்போ முடிவு மாறி இருக்கும். இல்ல பிரைவேட்ல ஜாயின் பண்றோம், அது கூட அடுத்தது எதுக்கும் இதுலயும் போட்டு வச்சிடலாம், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்காகவும் ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போட்டலான்னு இப்போ திடீர்னு முடிவெடுத்தவங்களுக்கு, அதாவது ஜென்ரலா சொன்னா இன்னும் ஆன்லைன் அப்ளிகேஷன் TNGASA மூலமா போடாதமா இருந்தா அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பார்க்க கூட வேண்டாம், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம். அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்ளிகேஷன் போடாமல் இருந்தால் அவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஸோ இதுல வந்து என்ன விஷயம் டீல் பண்ண போறேன் அப்படின்னா choice filling. So choice filling வந்து அப்ளிகேஷன் போட்டவங்க எல்லாமே ஃபில்அப் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நான் முதலே சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் போடாதவங்களுக்காக தான். அப்போ சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷத்துல சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நீங்க அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றப்போ நீங்க எந்தெந்த காலேஜ்ல சேரலாம் அப்படின்னு ஐடியா இருக்கோ அந்த காலேஜ் எல்லாம் கொடுக்கணும். எந்த காலேஜ்ல எந்த கோர்ஸ் சேரலாம் அப்படிங்கிற ரெண்டு விஷயமே அதுல கொடுக்கணும். அதாவது முதல்ல ஒரு நீங்க எந்த காலேஜில் சேரலாம்னு ஐடியா இருக்கோ அந்த காலேஜ் நேமை வந்து அதுல என்ட்ரி பண்ணீங்கன்னா, கிளிக் பண்ணாவே அது வரும். அதை என்ட்ரி பண்ணீங்கன்னா நீங்க அந்த காலேஜ்ல உங்க கோர்ஸுக்கு நீங்க படிச்ச பிளஸ் 2ல எந்த குரூப் படிச்சிருக்கீங்களோ அதுக்கு நீங்க எந்தெந்த டிகிரி எல்லாம் ஜாயின் பண்ண முடியுமோ அந்த டிகிரி எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே வரும். சப்போஸ் மேக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, அதாவது maths, computer science, commerce, accountancy படிச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ அது சம்மந்தப்பட்ட எல்லாமே பிஎஸ்சி மேக்ஸும் காமிக்கும், வந்து பார்த்தீங்கன்னா பிகாமும் காமிக்கும், பிபிஏவும் காமிக்கும், அது மாதிரி எல்லா பிஏ ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் எல்லாமே காமிக்கும். நீங்கள் ப்ளஸ் 2ல எந்த குரூப் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கீங்களோ, ஏன்னா ஏற்கனவே மார்க்கெல்லாம் நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டீங்க, குரூப் என்ட்ரி பண்ணிட்டீங்க, குரூப் கோடு என்ட்ரி பண்ணிட்டீங்க. இப்போ அதனால சாய்ஸ் ஃபில்லிங் அதெல்லாம் கேட்கும். அப்போ அதில் வந்து அந்த லிஸ்ட் என்ன வருதோ, நீங்கள் கேட்ட நீங்கள் விருப்பப்படக்கூடிய காலேஜில் நீங்கள் ப்ளஸ் 2ல எடுத்த குரூப்புக்கு எந்தெந்த டிகிரி எல்லாம் ஜாயின் பண்ண முடியுமோ அது எல்லாமே டிஸ்பிளேல வரும். அதனால அதுல வந்து நீங்க எந்த ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நீங்க எதை கொடுக்கலான்னு இருக்கீங்களோ அதை ஃபில்அப் கொடுங்க. சப்போஸ் நீங்க இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி மேக்ஸு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜாயின் பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க இல்லையா, மேக்ஸும் படிச்சிருக்கீங்க, அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸை பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் சாய்ஸ் ஃபில்லிங். அப்புறம் அந்த காலேஜில் வேற ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க மேக்ஸ் படிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க, அப்போ பிசிஏவும் எலிஜிபிள் தான், அப்போ பிசிஏவை டிக் பண்ணிக்கிறீங்க. இல்லை சார் நான் காமர்ஸ் அக்கௌண்டன்சி படிச்சதுனால நான் பிகாம் படிக்கலான்னு இருக்கேன்னா, நீங்க அதே காலேஜ்லயே வந்து காலேஜ் நேமை விட்டுருங்க, கோர்ஸ்ல மட்டும் போய் திரும்ப கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க ஏற்கனவே கிளிக் பண்ண கோர்ஸை காமிக்காது. அடுத்தது பிகாம் பிபிஏ இதெல்லாம் காமிக்கும். அப்போ நீங்க பிகாம் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ ஒரே காலேஜ்ல நீங்க எத்தனை கோர்ஸ் வேணா ஜாயின் பண்ணலாம். அப்போ அதை சூஸ் பண்ணலாம், ஜாயின் பண்ணலாம், இல்ல சாய்ஸ் ஃபில்லிங்ல கொடுக்கலாம். அதாவது எத்தனை கோர்ஸுக்கு நீங்க எலிஜிபிள் அது எல்லாமே லிஸ்ட்ல வரும். அதை வந்து நீங்க எத்தனை வேணுமோ அத்தனை கிளிக் பண்ணிக்கலாம். நீங்க இந்த காலேஜ்ல எனக்கு பிகாம் மட்டும் தான் வேணும்னா பிகாம் மட்டும் செலக்ட் பண்ணி விட்டுறாதீங்கிறத என்னுடைய மெயின் பாயிண்ட். அதனாலதான் ஒரு அருமையான வீடியோன்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு காலேஜ்ல இந்த கோர்ஸ் மட்டும்தான் அப்படின்னு கொடுக்காதீங்க, ஒரு 3-4 கோர்ஸ் கொடுங்க. சப்போஸ் நான் சொன்ன குரூப்புக்கு நீங்க இந்த 4-5 course eligible, BCA, computer science, BCom, BBA, BA economics அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த 5 கோர்ஸ் நீங்க எலிஜிபிள்னா நீங்க 5 கோர்ஸுமே சாய்ஸ் ஃபில்லிங்ல கொடுங்களே. அதுக்காக ஏதாவது எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் கொடுக்க போறீங்களா, இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு கஷ்டமா? ஒண்ணுமே இல்லை. என்ன அப்படின்னா நீங்க ரேங்க் லிஸ்ட் படி அந்த காலேஜ்ல இருந்து நீங்க அந்த எலிஜிபிள் ரேங்க்குள்ள வந்தீங்கன்னா இந்த 5 கோர்ஸுக்குமே உங்களுக்கு வந்து என்ட்ரிக்கு வர சொல்லி வரும், கவுன்சிலிங் வர சொல்லி மெசேஜ் வரும். அப்போ நீங்க ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா காலேஜ் முக்கியம். இந்த காலேஜ்ல நான் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுல சப்போஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா நான் பிகாம் அப்படி ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அப்ப ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அல்லது நீங்க 5யுமே எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதுலயும் சாய்ஸ் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சதை முதல்ல கொடுங்க, அடுத்தது பிடிச்சது ரெண்டாவது ரேங்கை கொடுங்க, அடுத்தது 3 வந்து மூணாவது ஸ்டேஜ்ல கொடுங்க. ஸோ இது மாதிரி கொடுக்கலாம். அப்போ ஒரே காலேஜ்ல நீங்க எத்தனை கோர்ஸ் வேணா சாய்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி ரெண்டாவது சாய்ஸ் வந்து இன்னொரு காலேஜ் கொடுக்க விருப்பப்படுறீங்க. ஏன்னா சப்போஸ் ஒரு காலேஜ்ல நீங்க 2-3 கோர்ஸ் கொடுத்துட்டீங்க, சப்போஸ் அந்த காலேஜ்ல இருந்து உங்க மார்க்குக்கும் உங்க ரேங்குக்கும் வரலன்னு, ஏன்னா இப்ப எதுவுமே நமக்கு தெரியாது. இப்போ நீங்க உங்க மார்க் அடிப்படையில அப்ளிகேஷன் மட்டும்தான் ஆன்லைன்ல சப்மிட் பண்றீங்க. நீங்க காலேஜ் கூட பார்க்க முடியாது, ஆன்லைன்ல சப்மிட் பண்றீங்க. அதாவது உங்களுக்கு காலேஜ் நேம் எல்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா, அல்லது அந்த புக்லெட் எல்லாம் இருக்கு இல்லையா, tngasa.in website போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் கொடுத்துருப்பாங்க tngasa 2025 புக்லெட்னு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா 176 காலேஜும் டிஸ்பிளே வரும். அதுல எந்தெந்த காலேஜ் அப்படிங்கறத நீங்க செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க அந்த காலேஜை எடுத்து அதுல கோர்ஸை கேட்க போறீங்க. இப்போ ரெண்டாவதா இன்னொரு காலேஜ் நீங்க ஏற்கனவே லிஸ்ட் வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுதான் டேட்டா ஷீட்டுனால கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் வந்து நீங்க ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் காலேஜ் எனக்கு இது, இந்த காலேஜா இருந்தா எனக்கு இந்தந்த கோர்ஸ் வேணும். அடுத்து ரெண்டாவது காலேஜ், சப்போஸ் மொதல் காலேஜ் இல்லைன்னா எனக்கு ரெண்டாவது காலேஜ் வந்ததுன்னா அந்த ரெண்டாவது காலேஜுக்கு இதை தான் நான் இந்த ரெண்டாவது காலேஜா செலக்ட் பண்ண போறேன், சாய்ஸா கொடுக்க போறேன்னா அந்த ரெண்டாவது காலேஜ்ல என்னென்ன கோர்ஸ் நீங்க கேட்க போறீங்க. மூணாவது காலேஜ் சாய்ஸ் கேட்கணும்னா அந்த மூணாவது காலேஜ் பேர் என்ன, அதுல என்னென்ன கோர்ஸ். இது மாதிரி நீங்க எத்தனை காலேஜ் சாய்ஸ் வேணா கொடுக்கலாம். அந்த ஒவ்வொரு காலேஜ்லயும் நீங்க எலிஜிபிள் டிகிரிக்கு வந்து எத்தனை கோர்ஸ் வேணா நீங்க கொடுக்கலாம். புரியுது இல்லையா? நான் சொன்னது கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதனால ஒவ்வொரு காலேஜ்லயும் ஒவ்வொரு கோர்ஸை மட்டும் செலக்ட் பண்ணிடாதீங்க. அல்லது ஒரு சிலர்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு இதை நான் சொன்னா உங்களுக்கு புரியும். ப்ரீவியஸ் இயர்ல ஒரு ஸ்டூடெண்ட் எல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஸ்டூடெண்ட் எல்லாம் நிறைய பேர் ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். வேற சாய்ஸும் கொடுக்கவே இல்லை. ஒரே காலேஜ் மட்டும் தான் சாய்ஸ் ஃபில்லிங், அந்த ஒரே காலேஜ்ல அந்த ஒரே கோர்ஸ் மட்டும் தான். அப்படின்னா சப்போஸ் அதுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அதுல நீங்க அந்த ரேங்குக்குள்ள வரலன்னா அவங்கள உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்ல மாட்டாங்க. அப்ப அட்மிஷனே கிடைக்காது. கவுன்சிலிங் போனாதானே உங்களுக்கு எலிஜிபிள் இருந்து அந்த ரேங்க்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்மிஷன் கிடைக்கும். அப்போ ரேங்க் கவுன்சிலிங்க்கே உங்களுக்கு கால் வராதுன்னா நீங்க எப்படி அட்டன் பண்ண முடியும்? அட்மிஷன் கிடைக்காது. ஏன் அப்படி பண்றீங்க? நிறைய அப்படி காலேஜஸ் இருக்கு, நிறைய கோர்சஸ் இருக்கு. அப்ப எந்தெந்த காலேஜ்ல என்னென்ன கோர்ஸ் இருக்கு, அதுல நீங்க என்னென்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணலாங்கிறது அட்லீஸ்ட் ஒரு காலேஜ்ல 3 கோர்ஸ் எடுங்க, ரெண்டாவது இன்னொரு காலேஜ் எடுங்க, அதுல ஒரு 3-4 கோர்ஸ் எடுங்க, மூணாவது இன்னொரு காலேஜ் எடுங்க, அதுல ஒரு 2 கோர்ஸ் எடுங்க. ஸோ இது மாதிரி வந்து 10-20 காலேஜ் கொடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா ஒரே காலேஜ் கொடுத்து அட்மிஷன் கிடைக்காம போன ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த லாஸ்ட் டேட் வரைக்கும் தான் நீங்க ஆன்லைன்ல சப்மிட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் government college arts and science காலேஜ்ல நீங்க இந்த வருஷம் அட்மிஷன் வாங்க முடியாது. ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டா மட்டும்தான் உங்க அப்ளிகேஷன் கவர்மெண்ட்டுக்கு போகும். அவங்க நீங்க எந்த காலேஜ் கேட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு அனுப்புவாங்க. அங்கிருந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த கவுன்சிலிங் கூப்பிடுற காலேஜ் நமக்கு பிடிச்சிருந்து நாம கேட்ட கோர்ஸா இருந்தா நீங்க ஜாயின் பண்ண போறீங்க. அதெல்லாம் அடுத்த ஸ்டேஜ் தான். இப்ப வந்து கண்ணு கட்டி விட்ட மாதிரி தான் நம்ம வந்து பிளைண்டா இருக்கிறோம், அப்ளிகேஷன் போடுறோம். நீங்க உங்களுக்கு எந்தெந்த காலேஜ் வேணும்னு சொல்லுங்கப்பா, நீங்க எந்த காலேஜ்ல என்னென்ன கோர்ஸ் வேணும்னு சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க கவர்மெண்ட்ல அப்ளிகேஷன்ல. அப்ப நீங்க அந்த சாய்ஸ் கொடுத்து தான் ஆகணும். நீங்க ரொம்ப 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 லிமிட்டடா கொடுத்துட்டீங்கன்னா அந்த லிமிட்டடுக்குள்ள எப்பவுமே நமக்கு வந்து சாய்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நிறைய கொடுத்துருங்க இல்லையா? ஒரே ஒரு சாய்ஸ் தான் அப்படின்னு சொன்னா நாம அதை ஒண்ணுதான் கொடுத்தாகணும். நீங்க எத்தனை காலேஜ் வேணா கொடுக்கலாமே, எத்தனை கோர்ஸ் வேணா கொடுக்கலாமே, எதுக்கு தயக்கம்? அதனால ஒண்ணும் நமக்கு பேர்டன் கிடையாது, ஏதாவது சிரமம் இருக்க போகுதா? அதனால போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷமெல்லாம் சில மாணவர்கள் செஞ்சதை நீங்க இந்த வருஷம் செஞ்சிடாதீங்க. இன்னும் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடாதவங்க கண்டிப்பா இந்த பாயிண்ட்டை மனசுல வச்சுக்கிட்டு நிறைய காலேஜ் சாய்ஸ்ல கொடுங்க. ஒவ்வொரு காலேஜ்லயும் 3-4 கோர்ஸ் சாய்ஸ் கொடுங்க. நீங்க வந்து சப்போஸ் 3 கோர்ஸ் எனக்கு கிடைக்கலன்னா இந்த 4வதாவது இந்த காலேஜ்ல கிடைக்கட்டும் அப்படிங்கிற ஒரு கன்வின்ஸுக்கு நீங்க வரலாம். அல்லது பின்னாடி கூட நீங்க முடிவெடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க ஒரு காலேஜ்ல 4வது சாய்ஸா கேட்ட காலேஜுக்கு தான் உங்களுக்கு கவுன்சிலிங் வருது, மொதல் 3 கோர்ஸுக்கு வரவே இல்லைன்னா அந்த இடத்துல நீங்க முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா? இல்ல இல்ல இந்த கோர்ஸ் நான் ஒரு பேருக்கு தான் நான் இந்த மாதிரி வீடியோ பார்த்தேன், சாரு சொன்னாருன்னு எக்ஸ்ட்ரா தான் ஒரு கோர்ஸ் கொடுத்தேன், ஆனா எனக்கு அந்த கோர்ஸ் வேண்டாம், அதனால நான் ரெண்டாவது காலேஜை கொடுத்துருக்கேன், அந்த கவுன்சிலிங் நான் வெயிட் பண்றேன், அதுல கேட்ட கோர்ஸ் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஸோ முடிவு நீங்க பின்னாடி எடுக்கலாம். ஆனா அப்ளிகேஷன் போடுறப்பவே நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னா, நீங்க எந்த காலேஜ் ஃபர்ஸ்ட் கொடுக்கலாம், ரெண்டாவது காலேஜ் என்ன சாய்ஸ் கொடுக்கலாம், மூணாவது சாய்ஸ் என்ன காலேஜ் கொடுக்கலாம், நாலாவது அஞ்சாவது சாய்ஸஸ் என்ன கொடுக்கலாங்கிறது தான் நீங்க இப்போ முடிவு பண்ணணுமே தவிர மற்றபடி கோர்ஸ்ல லிமிட் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு ஐடியா இருக்கும் இல்லையா, பிகாம் கிடைக்கலன்னா பிபிஏ போகலாம், இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேக்ஸ் படிச்சிருக்கோம்னா பிசிஏ போகலாம், இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் போகலாம். இல்ல நான் வந்து எக்கனாமிக்ஸ் ஹிஸ்ட்ரி காமர்ஸ் அக்கௌண்டன்சி படிச்சிருக்கீங்கன்னா எக்கனாமிக்ஸ் கிடைச்சா போகலாம், இல்லைன்னா ஹிஸ்ட்ரி போகலாம். பிகாம் நம்ம மாதிரி கிடைக்காது, நீங்களே ஒரு முடிவு பண்ணி நீங்க லிமிட் பண்ணிக்காதீங்கன்னு சொல்றேன். நான் அவ்வளவுதான் சொல்றேன். அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்காதனால எனக்கு கட் ஆஃப் கம்மியா இருக்கு சார், நான் இந்த காலேஜ்ல பிகாம் கிடைக்காது, அதனால நான் ஹிஸ்ட்ரி கேட்டிருக்கேன் அப்படின்னா ஹிஸ்ட்ரி நீங்க படிக்க இஷ்டம் இருந்தா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுங்க, ஆனா பிகாம் செகண்டா கொடுங்கிறேன். புரியுது இல்லையா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் சாய்ஸ் செகண்ட் சாய்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்க அந்த காலேஜ்ல கோர்ஸை கொடுக்குறீங்க. அந்த ஒரு காலேஜுக்கு போகுதுன்னா பிகாமுக்குன்னு தனியா ஒரு ரேங்க் லிஸ்ட் ரெடி ஆகும், பிஏ ஹிஸ்ட்ரிக்குன்னு ஒரு ரேங்க் லிஸ்ட் தனியா ரெடி ஆகும். அப்ப நீங்க வந்து எந்த கோர்ஸுக்கான ரேங்க் லிஸ்ட் அதிகம் முன்னாடி இருக்கீங்களோ அதுக்கு முதல்ல உங்களுக்கு கவுன்சிலிங் வந்துடும். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் இந்த வருஷத்துக்கானது இன்னும் அடுத்தது நான் நிறைய கொடுக்குறேன். இப்போ நீங்க அப்ளிகேஷன் ப்ராசஸை சக்சஸ்ஃபுல்லா நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி உங்க பேரு, உங்க மார்க்கு, உங்க கம்யூனிட்டி இதெல்லாம் எப்படி முக்கியமோ அப்ளிகேஷன்ல முக்கியம் இல்லையா இதெல்லாம். ஏன்னா கம்யூனிட்டியும் மார்க்கும் வச்சு தான் உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வரும். அந்த ரேங்க் லிஸ்ட் படிதான் உங்களுக்கு கவுன்சிலிங்க்கு வரும். கவுன்சிலிங்க்கு போய் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி அந்த டைம்ல வந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து தான் நீங்க அந்த ரேங்க்குள்ள முன்னாடி இருந்தீங்கன்னா அந்த சீட் அங்க இருக்கணும். காலேஜ் அந்த சீட்டு உங்களுக்கு அட்மிஷன் வர்ற டைம்ல அந்த சீட் இருந்தாதான் கிடைக்கும். கவுன்சிலிங் போயிட்டாவே நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால அத்தனை விஷயங்கள் பின்னாடி தான் இருக்கு. அதனால இப்ப சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி நான் முதலே சொன்ன மாதிரி உங்க மார்க்கு கம்யூனிட்டி எப்படி உங்களுக்கு வந்து முக்கியமோ அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் வந்து ரொம்ப கிளவரா புத்திசாலித்தனமா நல்லா வந்து யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. நிறைய காலேஜஸ் நிறைய கோர்ஸ் கொடுங்கிறதான் என்னுடைய ஒரு ரிக்வெஸ்டாவே உங்ககிட்ட வைக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணாதவங்க ஆன்லைன் மூலம் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிருங்க. இன்னொரு 2-3 டேஸ் தான் இருக்கு. அதனால டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இன்னும் ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தா ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு நைட்டு கூட உட்காந்து எல்லாமே ஃபில்அப் பண்ணிடலாம். வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்காக தான் நான் சேனலே கொடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கிளியர் பண்றேன். இல்ல நிறைய பேர் ஒரு டவுட்டே கேட்டிருந்தாங்கன்னா இதே மாதிரி வேற ஒரு புது வீடியோவா கூட நான் கொடுக்குறேன். அதுவும் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இன்னொரு வீடியோல சந்திக்கலாமா? Thank you very much.